உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு வித்தியாசமான முறையில நம்ம கோவில் வழிபாடுகள், உங்களுடைய ராசிக்கான கோவில் வழிபாடு, தற்போது உள்ள கிரக அமைப்புகள் இருக்கு பாத்தீங்களா, நம்மளுடைய சனி பகவான், குரு பகவான், அதே போல ராகு கேது பகவான்கள், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற தாக்கங்கள், மிகப்பெரிய போராட்டங்கள், இதெல்லாம் கடந்து வருவதற்கு உங்களுடைய ராசிக்கான வழிபாடு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வழிபாடை நீங்க தெளிவா முழுமையாக வீடியோ பார்க்கும் பொழுது, நான் சொல்ற வழிபாடை நீங்க மனசார செய்யும் பொழுது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்களையும் நீங்க சந்திக்க போறது நிதர்சனமான உண்மை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாழ்க்கையின் விளிம்பில் எப்போதுமே விளிம்பில் தாங்க தொங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு ஆட வேண்டிய சூழ்நிலை. யாரை சொல்றேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். உங்களை பத்தி தாங்க. வாழ்க்கையில நேர்மையானவங்க பக்கம் போனாலும் பிரச்சனை, ஒரு பொய்யான நபர்களுடன் போனாலும் பிரச்சனை, நம்ம எந்த பக்கமும் போகாட்டியும் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம மொத்தம் மொத்தம் மொத்துறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் தன்னுடைய வாழ்க்கையின் பாதையை சரியான முறையில அமைத்து கூட தன்னுடைய சிந்தனைகள் மூலமாக செயல்படுத்த நினைச்சா பலவிதமான தடைகளை போட்டு சிந்திக்கவே கூடாதுங்கிற மாதிரி சந்திரன் அந்த உங்க ராசியில எப்படி நீச்சம் அடைஞ்சாரோ அதே மாதிரி உங்களுடைய ஆசைகள் எல்லாமே மனசுக்குள்ள போட்டு போட்டு என்ன சொல்றேன்னா நீங்களே புரட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் உங்களை வச்சு செஞ்சிருச்சு. ரெண்டரை வருஷம் சனி பகவான் பார்த்து உங்களை படாத பாடு படுத்திட்டாரு, பாவம்னு சொல்ற அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டாரு. ஆனா பல விஷயங்களை உணர்த்திருக்காரு அவர். வந்து நம்ம சும்மாவும் சொல்லக்கூடாது, சனி பகவான் வந்து பல விஷயங்களை உணர்த்திருக்காரு. உங்களுடைய வாழ்க்கையில பல விஷயங்களுடைய செயல்பாடுகள், நீங்க செய்யற விஷயங்களை ஒவ்வொருத்தவங்களும் உங்களை எப்படி பயன்படுத்துறாங்கிறத உணர்வுபூர்வமா கண்ணுக்கு நேர பார்த்தீங்க. ஆனா அதை வெளிப்படையா சொல்ல முடியல. ஏன்னா எல்லாருமே உங்களை சார்ந்தவங்க, உங்களுடன் இருந்தவர்கள், உங்களுடைய உறவு, உங்களுடன் பிறந்த அன்பான பாசமான உறவுகள் தான் உங்களை அதிகமா வச்சு செஞ்சாங்க. எதிரி யாவனும் உங்களை தொட்டு பார்க்க முடியாது. சர்வசாதாரணமாக வந்து விருச்சிக ராசிக்காரனை போய் ஒரு எதிரி வந்து எதிர்த்து நின்னு போராடி ஜெயிச்சிருவானா சத்தியமா முடியாது. ஏன்னா உங்களுடைய will power, நீங்க வந்து முடிவு எடுத்துட்டீங்கன்னா முடிச்சு காட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு will power உண்டு. ஆனா முடிவெடுக்க முடியாம ஒரு விஷயம் நடக்குன்னா அதுக்கு யாருன்னா உங்க கூட உள்ள உங்களுடன் சார்ந்த மிகப்பெரிய அன்பான பாசமான நினைச்ச உங்களை குழி தோண்டி லாக் பண்ண நபர்கள் தான் உங்களை லாக் பண்ணியிருப்பாங்க.
ஓகேவா? இது துரோகின்னு கூட நம்ம சாட்டா சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழ்ச்சி, பிரச்சனை, போராட்டம் இதுல இருந்து எப்பொழுதுமே நீங்கள் விடுபட்டு வர வேண்டும் என ஆசைப்பட்டீங்கன்னா உங்களை நீங்களே ஒரு என்ன சொல்ற மெருகேத்தி கொள்ள வேண்டும், உருவாக்கி கொள்ள வேண்டும், உங்களை நீங்களே செயல்படுத்த வேண்டும் என நீங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு அற்புதமான கோவில் தான் இந்த கோயில். வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தி, இந்த இறை அருள், எனக்கு என்னுடைய இஷ்ட தெய்வமான தெய்வங்கள் கொடுக்கிற ஆற்றல் மூலமாக நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குற விஷயம். நான் கொடுக்கேன்னா நான் கொடுக்கல, என்னுடைய தெய்வம், என்னுடைய இஷ்ட தெய்வம், இந்த பிரபஞ்ச சக்தி எனக்கு சொல்லுது, இந்த தெய்வத்தை இவங்ககிட்ட சொல்லுங்க, இவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நம்மகிட்ட சொல்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த விஷயங்களை நீங்க மனசார வழிபாடு செய்யுங்க. அதாவது மற்ற நம்ம ராசி பலன்லாம் பார்த்தீங்கன்னா விடை எப்பவுமே லாஸ்ட்ல தான் கிடைக்கும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. The first and best அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு விடையை ஃபர்ஸ்டே கொடுக்குறோம். என்ன விடை அப்படின்னா, நம்முடைய விருச்சிகராசி அன்பர்கள் ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தியை போய் வழிபாடு செய்யணும். ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது எதிரிகள் சூழ்ச்சிகள், கூட இருக்கின்ற துரோகிகளுடைய வீழ்ச்சி, துரோகிகளுடைய செயல்பாடு, அவர்களுடைய செயல்பாடுக்கு அவர்களுக்கு ஏற்ற வீழ்ச்சியை கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. அப்ப நரசிங்கமூர்த்திய நம்மளுடைய நரசிம்ம மூர்த்தியுடைய வழிபாடு செயல்பாடுகள், அந்த ஐயாவுடைய கோவில் திருத்தலங்கள் எங்கே இருக்கிறது, அந்த ஸ்தலங்கள்ல போய் எப்படி வழிபாடு செய்யணும், இந்த விவரங்கள்லாம் உங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும். என்ன கிழமை வழிபாடு செஞ்சா விருச்சிகராசிக்காரங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை பற்றி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான், நம்மளுடைய யூடியூப் சேனல்ல கீழே கமெண்ட்ஸ்ல உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், மாவட்டம் இதை மட்டும் போடுங்க. அதுக்கப்புறம் என்னுடைய வாட்ஸ்அப்லையும் அனுப்பிவிடுங்க. குறைஞ்சது மூன்று நாட்கள் அல்லது நான்கு நாட்களில் உங்களுக்கான பதில் உறுதியாக கொடுக்கப்படும். எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. ஓகேவா? ஏன்னா இப்போ நம்ம சொல்றது எல்லாமே நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருந்து என்னைய வாழ்த்தணும், உங்கள் மூலமாக நான் வளர்ச்சி அடையணும், இதுதான் விஷயம். ஏன்னா திட்டுறவங்க ஒரு பக்கம் திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாணயம் எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று ராஜா இருப்பாரு, இன்னொரு பக்கம் பூ இருக்க தான் செய்யும். ராஜாவேவா இருக்கணும்னா முடியாது, அதே போல பூவாகவே இருக்கணும்னா முடியாது. அப்ப இரண்டு பக்கம் கொண்டதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. அதே மாதிரி திட்டுறவங்களை பத்தி நாங்கள் வருத்தமே பட மாட்டோம். அவங்க அவங்க திட்டணுங்கிறது அவங்களுடைய கர்மா, அவங்க தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்துறாங்க. ஆனா அதுக்கான கர்மாவை அவங்க சந்திப்பாங்க, அது வேற விஷயம். அதை தாண்டி எங்களை வாழ்த்துபவர்கள், எங்களை வாழ்த்து கொண்டே இருக்கிறவர்கள், நம்மளுடைய வீடியோவை முழுமையாக ஆதரவோடு பார்த்து ஆதரவு கொடுத்து பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பு நேயர்களுக்கு இந்த வழிபாடு அப்படியே பொருந்தும். அதுக்காண்டி அவங்களுக்கு பொருந்தாதும் கிடையாது. அவங்க எங்களை திட்டினாலும் கூட பரவாயில்ல, நீங்களும் இந்த வழிபாடை செய்யலாம். நீங்க மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும் என்பது நிதர்சனமான உண்மை. இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருஷத்துக்கு ரெண்டு முறையோ போய் வழிபாடு செஞ்சிருவீங்க. எப்படி செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். இதை தாண்டி உங்களை உருவாக்கி கொள்ள மாதத்துக்கு ஒரு முறை அல்லது வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஒரு வழிபாடு தேர்ந்தெடுக்க வேண்டும் என விருப்பப்பட்டால் என்ன வழிபாடு செஞ்சால் மாற்றம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, நம்முடைய விருச்சகராசி அன்பர்கள் தன்னுடைய பகுதியில் உள்ள தெற்கே பார்த்து அமர்ந்த முருகன் கோவிலில் போய் வழிபாடு செய்ய வேண்டும். நீங்க போய் முருகன் கோவிலில் வழிபாடு செய்யணும். அந்த வழிபாடு உங்களுடைய ஊர்ல வந்து முருகன் வந்து தெற்கு பார்த்து தெற்கு அக்னி மூலையிலையோ அமர்ந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட முருகனை நீங்கள் வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில இன்னல்களே இல்லாமல், கவலைகளே இல்லாமல், அதாவது இந்த கோச்சார கிரகங்களால் ஏற்படுகின்ற பாதிப்பிலிருந்து கவலைகளே இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த வழிபாடுகளுக்கு மட்டும் என்ன பண்ணணுங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். முருகன் கோயிலில் போய் முருகனுக்கு வேலுக்கு பாலபிஷேகம் பண்ணுவாங்களான்னு கேளுங்க. பாலபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னா மறக்காம நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமாளுக்கு வேலுக்கு பாலபிஷேகம், அதே போல நல்லெண்ணெய் அபிஷேகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் மனசார செய்யும் பொழுது விருச்சகராசி என்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றமும் எதிர்பார்த்த வெற்றியும் கிடைக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்ல போறது என்னன்னா, ஒரு பக்கம் வழிபாடு, ஒரு பக்கம் என்ன செய்யறோம், வழிபாடை தெளிவா சொல்லிட்டோம். இது பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்றாங்க, நம்ம யாருக்குமே தீங்கு நினைக்காம இருப்பதே நமக்கான ஒரு எனர்ஜி. யாருக்குமே கெட்டது பண்ணாம இருக்கிறது நம்மளுடைய எனர்ஜியை இன்னும் கொஞ்சம் அதிகரிப்படுத்தும். இன்னொரு விஷயம், எங்கேயுமே வந்து வாண்டடா போய் நம்ம பேசக்கூடாதுங்க. நம்ம போய் எங்கேயுமே போய் நம்ம வாண்டடா அறிவுரை சொல்றோம் அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி முயற்சி எடுத்தோமாதான் நம்மளுடைய வாழ்க்கையில பல பிரச்சனை வருது, பல போராட்டங்கள் வருது. அப்ப எப்ப நம்ம பேச்சை குறைச்சிக்கிறோமோ, எப்ப தேவையில்லாத விஷயங்களை பேசுவதை நம்ம வந்து நிறுத்துறோமோ, மற்றவர்களை பற்றி தவறாக பேசுவதை நிறுத்துறோமோ, அப்ப நம்மளுடைய கர்மாவானது படிப்படியாக குறையும். எப்போ ஒரு கர்மானா என்ன அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றோம்ல, எல்லாரும் கர்மா கர்மாங்க, என்னங்க அந்த கர்மா அப்படின்னா, நாம் நல்வினை செய்யும் பொழுது, நல்ல விஷயங்கள் செய்யும் போது நமக்கும் நம்முடைய சன்னதிக்கும் நல்ல மாற்றங்களை நம்ம கர்மா ஏற்படுத்தி தரும். நம்ம தீவினை செய்யும் பொழுது, பல நபர்களுக்கு துரோகம் செய்யும் பொழுது, நம்பியவர்களை நம்பிக்கை துரோகம் செய்வது, நம்ம நம்பி வந்தவர்களை ஏதாவது ஒரு குழிக்குள்ள தள்ளி விட்டு அதை பார்த்து சிரிப்பது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தீய கர்மாவை நம்மளே ஏற்படுத்திக்கிறோம். இது நமக்கும் பாதிப்பு, நம்மளுடைய சன்னதிக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அப்ப இதெல்லாம் செய்யாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்னா, இறையருள் மேலவும் நம்பிக்கை வைக்கணும். தன்னுடன் இருப்பவர்கள், அதே போல பாதிப்படைந்த நல் அதை நலிவடைந்த, அதே போல கஷ்டப்படுற முதியவர்கள், ஊனமுற்றவர்கள், ஆதரவற்றவர்களுக்கு என்ன செய்யணும்னா நம்மளால முடிஞ்ச உதவி, எங்க பத்து ரூபானாலும் உதவிதான், பத்து லட்சம்னாலும் உதவிதாங்க. அவங்க உங்களுடைய பொருளாதார நிலைக்கு ஏற்றவாறு ஒரு உதவியை நீங்க செய்யும் பட்சத்தில் இறையருளும் மற்றும் உங்களுடைய அற்புதமான இந்த உதவிகள் மூலமாக ஏற்படுகின்ற நல்ல விஷயங்களும் உங்களை ஒரு ஊக்கப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை கரெக்டா கடைபிடிங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம வந்து ரோட்ல ஒருத்தவங்க வந்து நம்மளோட காசு கேட்காங்கன்னா அது அவங்க கருமா. அதை கொடுக்கறதும் கொடுக்காததும் நம்மளுடைய விருப்பமா இருந்தாலும் மனசார எடுத்து கொடுத்துருங்க. திட்டம் மட்டும் செய்யாதீங்க, முடிஞ்ச அளவு திட்டாதீங்க. ஏன்னா அவன் கர்மா, அவன் வந்து சாலையோரமாகவோ இல்லை ரோட்டோரமாகவோ நம்மகிட்ட வந்து கேட்க வேண்டிய கர்மா. அதை வந்து திட்டாம முடிஞ்சா அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் யாரையும் திட்டாதீங்க. ஏன்னா அது மிகப்பெரிய கர்மாவை உங்களை ஏற்படுத்தும். ஸோ இவ்வளவு நேரம் நான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் மிக பொறுமையாக கேட்ட என் அருமை நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வெற்றிகள் என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கம்.